Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் internet லைன் கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க வந்து wifi நான் யூஸ் பண்ணலை, எனக்கு கேமராக்கு மட்டும் internet வந்தால் போதுன்ருக்காங்க. இருக்கிறதுலே பேசிக் பிளான் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம wifi இல்லாத ONU இருக்குது. அதை எது மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் எப்படி கேட்பாங்கன்னா, எனக்கு internet கனெக்ஷன் வேணும், wifi வேணாம், அல்லது voice internet வந்து கேமரா கொடுத்துருவாங்க, அது போக voice ஒரு டெலஃபோன் இருந்தால் கனெக்ட் பண்ணணும், ஒரு வயசானவங்க வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது கேட்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நம்ம அந்த wifi மோடமே போட்டு போகலாம். ஆனால் அதுக்கும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இந்த மாதிரி ONUலாம் இருக்க தான் செய்யுது. இது வந்து என்னென்னா, உங்களை வந்து ஒயர்லெஸில் யூஸ் பண்ண முடியாது இந்த ONU, அதாவது மோடம்னு சொல்லுங்கள், நான் அதை மோடம் தான் சொல்லுவேன். ஆனால் இது வந்து ONUன்னு சொல்லுவாங்க. ONUனா என்ன, ONTனா என்ன? இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா டெக்ஸ் NXT எப்படி எழுதி பாருங்க, டெக்ஸ் NXT எக்ஸ்பான் எழுதியிருக்கும். இதெல்லாம் அதாவது ஒரு ONUனா என்ன, ONTனா என்ன, எக்ஸ்பான். இப்போ வந்து இதில் வந்து எதுக்கு எக்ஸ்பான் போட்டிருக்காங்கன்னா, இந்த ONU வந்து ஒரு ஜிபான் OLT அல்லது இபான் OLT, அந்த OLT தான் கனெக்ட் ஆகும். இப்போ இது நம்ம OLT என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிபான் OLT. இந்த மென்ஷன் பண்ணிருக்காங்களா அந்த பாருங்க, ஜிபான் OLT, netlink GPON OLT. இந்த மோடத்தை வந்து, அதாவது இந்த ONU வந்து இந்த ஜிபான் OLTல சப்போர்ட் ஆகும். இதே மாதிரி இதில் இபான் இருந்தால் கூட சப்போர்ட் ஆகும். இபான் OLTனா என்ன, ஜிபான் OLTனா என்னங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அது இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது. இப்போ வந்து இந்த ONU வந்து இந்த OLTக்கு செட் ஆகும். அதாவது இந்த மோடம் வந்து இந்த ஜிபான் OLTக்கு செட் ஆகும். அதனால் நாங்கள் இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து டெக்ஸ் NXT. நீங்கள் ஆன்லைனில் அடிச்சு பார்த்தாலே தெரியும். இப்போ டெக்ஸ் NXTன்னு அடிச்சிங்கன்னா இதில் மோடம் காமிக்கும், ரவுட்டர் காமிக்கும், இந்த மாதிரி ONU சின்னதெல்லாம் காமிக்கும். இதோட பர்பஸ் என்னன்னா, நமக்கு வந்து wifi வேணாம், wifi வேணாம், கேமராக்கு மட்டும் கனெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேமரா லைன் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதே மாதிரி நெட்லிங்க்லாம் இருக்குது. நெட்லிங்கில் எப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி போடாமல் எப்படின்னா, ஒரு ஆப்டிக்கல் இன்புட் இருக்கும், ஒரே ஒரு லேண்ட் போர்ட் இருக்கும், ஒரு voice இருக்கும். இதில் வந்து voice இல்லாமலும் இருக்குது. இந்த பாருங்க, இப்போ பாருங்க, ஆப்டிக்கல் அந்த ப்ளூ கலர் இருக்கா, ப்ளூ கலர் சிம்பிள் வந்து ஆப்டிக்கல். அடுத்த லேன் 1 லேன் 2, அதாவது நீங்கள் வந்து ரெண்டு லேண்ட் போர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நீங்கள் கனெக்ஷன் கொடுக்குறீங்கன்னா, ஒரு இது வந்து உங்களுக்கு கேமரா பர்பஸுக்கு ஒரு DVR கொடுத்துருவீங்க, இன்னொன்று உங்கள் லேப்டாப் கூட யூஸ் பண்ணலாம். உங்களோட யூசேஜை பொறுத்தா இருக்குது. ஒயர்லெஸ் வேண்டாம், எனக்கு ஒயர்டு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒயர்லெஸ்னால் உங்கள்கிட்ட இருக்கும், நிறைய பேர் wifi பாஸ்வேர்டு கேட்பாங்க, நீ கொடுக்குற விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஃபோன் landline போர்ட்டுக்கு ஃபோன் போர்ட்டு ஒன்று இருக்குது. landline போர்ட்டுக்கு பவர் ஆன் ஆஃப் சுவிட்ச். இது வந்து இப்போ நம்ம கஸ்டமர் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு ONU choose பண்ணியிருக்கோம். அதான் இந்த மாதிரி ONU இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி தான் நான் அந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து போடுறேன். இதுலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லேண்ட் போர்ட் இருக்குது. என்ன இதில் ஒரே ஒரு மைனஸ், நீங்கள் இதை வந்து ஒயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ண முடியாது. கேமரா கேட்டிருக்காங்க, அவன் வந்து இதுக்கு முன்னாடி ஜியோ போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாதம் 200 ரூபா கிட்ட சிம்மு போட்டு ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன wifi ஒரு சின்ன ஒரு மோடம் ஒன்று போட்டிருக்காங்க. அதனால் இது கூட 200 ரூபான்னு சொல்லி இதை வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காண்டி தான் நான் இந்த ONU போட போகிறோம். டெக்ஸ் NXT எக்ஸ்பான் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ரீசெட் பட்டன் இருக்கும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ONEல பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டன் தான் இருக்குதா? இதுதான் ரீசெட் பட்டன், இதுதான் ரீசெட் பட்டன். இதில் ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், அதை லாங் ப்ரெஸ் பண்ணணும். மற்ற மோடத்தில் ஒரு சில மோடத்தில் இதில் சுவிட்ச் மாதிரி கொடுத்துருப்பான். நான் அடுத்து ஒரு சில மோடம் சொல்கிறேன். டிஜிசால்லாம் பெரிய மோடத்துலலாம் சைடில் இந்த மாதிரி சைடில் கொடுத்துருப்பான். இதில் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்கான். நம்ம நெட்லிங்லலாம் பேக் சைட்லாம் கொடுத்துருப்பான். இதோட கான்ஃபிகரேஷன் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. ஒரு நெக்ஸ்ட் வீடியோ போகிறோம். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாமே சொன்னால் எல்லாருக்கும் புரியுமான்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.